சிவபெருமானே தான் உலகம். அந்த சிவபெருமானே உலகம்னும் போது, அந்த சிவபெருமானே மலைன்னும் போது, மலையில் நீங்களும் இருக்கீங்க, நான் இருக்கேன். சிவோகம் அப்படின்னும் போது கிட்டத்தட்ட நான் ஒரு 30 வருஷமாக இங்கே அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் வந்து திருக்கைங்கரியமும் சுவாமிக்கு பணிவிடையும் செஞ்சுட்டு இருக்கோம். பண்ணலான்ற சிந்திக்க வைக்கிறதும் அவன் தான், நம்மளை ஈர்த்துன்னு போய் அங்கே பிரதர்ஷனம் பண்ண வைக்கிறதும் இறைவன் தான். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவனுடைய அருள் இருந்தால் தான் அவனை வணங்க முடியும் எல்லாருமே.
ம்.
ஸோ இந்த சுவாமியை வந்து நீங்கள் வந்து சோமசூத்திர பிரதட்சணம் பண்ணணுன்றது இதுக்கு வந்து முறை சொல்லலை. இதில் வந்து என்னன்னா பிரதட்சணம் பண்ண தான் சொல்லியிருக்காங்க. அதனால் பிரதோஷ காலத்தில் வந்து இங்கே பிரதட்சணம் பண்ணாலே உங்களுக்கு
நம்ம திருவண்ணாமலையில வந்து பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையுடைய சிறப்பே இந்த கிரிவலம் வரத்துல தான் இருக்கு. பௌர்ணமி நாட்கள்ல வரக்கூடிய கிரிவலம் மாதிரி பிரதோஷ நாட்களே கிரிவலம் வரலாமா?
நீங்கள் சொல்கிறது கரெக்டு. திருவண்ணாமலையினால நிறைய பேர் வந்து பௌர்ணமி கிரிவலம் வராங்க நிறைய பேர்.
ம்.
இந்த ஊரை பொறுத்தவரையிலும் திருவண்ணாமலை கஷேத்திரத்தை நினைத்தாலே முக்தி எல்லாருக்குமே தெரியும். அது சாமி நினைத்தாலே முக்தி. ஸ்மரணா அருணாச்சலம், ஸ்மரணம்னா நினைத்தல்னு அர்த்தம். அப்போ அந்த சுவாமி வந்து எல்லா நாட்களும் கிரிவலம் வரலாம், தவறு கிடையாது. ஆனால் நான் சொன்ன மாதிரி சில ஸ்பெசிஃபிக் நாட்களில் கிரிவலம் வர்றதுன்றது நமக்கு ரொம்ப விசேஷம். ஏன்னா இங்கே வந்து சுவாமி வந்து மலையாக இருக்கார்.
ம்.
நீங்கள் உள்ள ஆலயத்தில் போய் பார்த்தீங்கன்னா லிங்கமாக இருப்பார். எல்லா கோயில்லையும் பார்த்தீங்கன்னா லிங்கமாக இருப்பார்.
ம்.
சில இடத்துல சுயம்பு லிங்கம் இருக்கும், சில இடத்துல வந்து தெய்வ லிங்கம், மானுஷ லிங்கம் அப்படின்லாம் நிறைய லிங்கங்கள் இருக்கும்.
ஆமா.
ஒவ்வொரு வழிபாட்டினுடைய யார் யார் பூஜை பண்ணது, ரிஷிலிங்கம், ஆர்ஷலிங்கம், இதெல்லாம் நிறைய இருக்கும்.
ம்.
லிங்கங்கள் பூஜை பண்ணது, தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் பூஜை பண்ண லிங்கம்லாம் வரும். ராமேஸ்வரம் பார்த்தா ராமர் பூஜை பண்ண ராமநாத சுவாமி, இப்படிலாம் இருக்கும், நிறைய இருக்கும். இப்போ நம்ம அண்ணாமலையார் பார்த்தீங்கன்னா சுயம்புலிங்கம், லிங்கோத்பவர்னே பேர்.
ம்.
இவர் தான் தன்னால் உண்டானவர்.
ஓ!
அதனால் இவருக்கு வந்து அதாவது எப்படின்னா யாரும் பூஜை பண்ணி வரல, ஆனால் இவர் தன்னால் உண்டானவர் தான் சுயம்பு. இந்த லிங்க திருமேனியே வந்து முதல் முதல்ல தோன்றது நம்ம arunachalam தான். அண்ணாமலையார் கோயில் தான் முதல் முதல் லிங்கமாக சுவாமி வந்து காட்சி. அதுக்கப்புறம் தான் எல்லா இடத்துலையும் லிங்கமாக இறைவன் வழிபடுறது, சிவபெருமான் வழிபடுறதுன்னு வந்தது.
காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடியது ஐயா?
காஞ்சிபுரத்துலேருந்து அம்பாள் மன தெய்வீக லிங்கம்.
அதான் இப்ப நம்ம திருவண்ணாமலைக்கு அடுத்ததா தான் காஞ்சிபுரம்னு வந்தது.
ஆமாம், அதாவது என்னன்னா தெய்வீக லிங்கம்.
ம்.
தெய்வீகம்னா அம்பாள் வந்து மண்ணால் கம்பா நதியில் மண்ணா பிடிச்சதுனால தெய்வீக லிங்கம்.
மண்ணால புடிச்சது. ம்.
ஆர்ஷலிங்கன்றது ரிஷிகள்லாம் பூஜை பண்ணது. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அகத்தியர் பூஜை பண்ணியிருப்பார், அகத்தியர் பூஜை பண்ண லிங்கம் அப்படின்லாம் நிறைய இருக்குது.
ஆ.
நம்ம தென்னாட்டில் நிறையா 217 சிவாலயங்கள் இருக்குது.
ம்.
ஒவ்வொரு சிவாலயங்களும் ரொம்ப ரொம்ப விசேஷம். எல்லா ஊர்லேயும் வந்து இந்த பிரதோஷ காலங்கள் வழிபடுறாங்க. அது ரொம்ப சிறப்பு தான். பிரதோஷ காலன்றது வந்து எல்லா ஆன்மாவும் வந்து இறைவனுடைய ஆற்றலை பெறுறதுக்கு தான், குறைகளை நீங்கி ஆற்றலை பெறுறது தான் பிரதோஷம்.
ம்.
அதனால் பிரதோஷ காலம் ரொம்ப விசேஷம். திருவண்ணாமலையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே அடிக்கு 108 லிங்கம்னு சொல்கிறாங்க.
சாதாரண ஒரு ஆலயத்தில் ஒரு லிங்கம் இருந்து பிரதோஷ வழிபாடு பண்ணுறதே வந்து நமக்கு வந்து மிக சிறந்தது.
ம்.
குறைகள் நீக்கிறது. அடிக்கு 108 லிங்கம் இருக்கின்ற ஒரு சேத்திரத்தில் வந்து நம்ம பிரதோஷ காலத்தில் வந்து வழிபடுறோம் அப்படின்னாலும் அதுக்கு தனி ஒரு இது உண்டு, மகத்துவம் உண்டு. ஏன்னா ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்கே மகத்துவம் இருக்கும்போது பெரிய அளவில் நிறைய ஆன்மீக ஆற்றல் உள்ள இடம்னா அதுக்கு நிறைய ஆற்றல் உண்டு, மகத்துவமும் உண்டு. இப்போ கிரி பிரதட்சணம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டா என்னன்னா, பிரதோஷ காலத்தில் வந்து நம்ம கிரி பிரதட்சணம் பண்ணுற ஒரு எண்ணத்தை தூண்டுறது இறைவன் தான் முதல்ல.
ம்.
நம்ம எந்த ஒரு நல்ல செய்யணுனாலும் அதுக்கு நமக்கு ஆற்றலை கொடுக்கக்கூடிய இறைவன் இறைவன் தான். அது டெஃபினெட்லி நமக்குள்ளே இருக்கிற இறைவன் வந்து பண்ணலான்ற சிந்திக்க வைக்கிறதும் அவன் தான். நம்மளை ஈர்த்துன்னு போய் அங்கே பிரதட்சணம் பண்ண வைக்கிறதும் இறைவன் தான். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவனுடைய அருள் இருந்தால் தான் அவனை வணங்க முடியும்.
ம்.
எல்லாருமே யாராக இருந்தாலும் கிரி பிரதட்சணம் பண்ணுறதா இருக்கட்டும், பிரதோஷ காலத்தில் வந்து கிரிவலம் வர்றது ரொம்ப ரொம்ப மகத்துவம். ஏன்னு கேட்குறீங்களா? இந்த ஊரில் நீங்கள் மலை சுற்றுற வழி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நந்தியம்பெருமான் மலையை நோக்கி இருப்பார்.
ஆமாங்க.
முதல் பாயிண்ட்.
ம்.
அது சிவலிங்கம் எப்படி வந்து சிவலிங்கத்தை நோக்கி ஆலயத்தெல்லாம் எப்படி nandi இருக்குதோ அதே மாதிரி இந்த அண்ணாமலையை நோக்கி நந்தியம்பெருமான் எல்லா இடத்துலையும் சுற்றி வர இடத்துல இருக்கும். 8 லிங்கம் இருக்கிற மாதிரி நந்தியம்பெருமானும் இருக்கும்.
ஆ. நந்தியும்
அதிகார nandi, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நந்திகள் இருக்கும். அது ஒரு நமக்கு முக்கியமான விஷயம். இது இல்லாமல் சுவாமி அம்பாளுடைய பாதமும் இருக்கும்.
அந்த நந்திக்கு அருகாமையிலே இருக்கு.
அருகாமலே ஒரு பாதம் சுவாமியாகவும், ஒரு சுவாமியோட பாதமும் ஒரு பாதம் அம்பாளுடைய பாதமாகவும் சுற்று வர இடத்துலையும் இருக்கும். மலை மேலே தீப யாத்திரை தாண்டி இருக்கும். நமக்கு எல்லாம் அறிஞ்ச விஷயம். இது இல்லாமல் மலையினுடைய தோற்றமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் எல்லா பிரபஞ்சத்தினுடைய எல்லா ஆற்றலும் வந்து மலைக்குள்ளே தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் நீங்களும் மலைக்குள்ளே தான் இருக்கீங்க, நானும் மலைக்குள்ளே தான் இருக்கேன். எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த உலகமே மலை அப்படின்னும் போது சிவபெருமானே தான் உலகம், சிவபெருமானே தான் உலகம்.
ம்.
அந்த சிவபெருமானே உலகம்னும் போது, அந்த சிவபெருமானே மலைன்னும் போது மலையில் நீங்களும் இருக்கீங்க, நானும் இருக்கேன். சிவோகம் அப்படின்னும் போது நீங்கள் வேற சிவன் இல்லை, நான் வேற சிவன் இல்லை, நானே சிவன் அப்படின்னு சொல்கிறது வந்து எல்லாமே அது மாதிரி arunachala சிவோகம் அப்படின்றது வந்து எல்லாருமே அண்ணாமலையார் தான். அந்த தெய்வத்தன்மைக்கு உடைய நம்ம ஒரு ஆற்றல் நம்மக்கிட்ட இருந்தாலே நம்மளும் சிவன் தான். அந்த பாவனையில் வந்து மலையில் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள எல்லா தெய்வங்களும் எல்லா சக்திகளும் உலகத்தில் இருக்கிற எல்லா பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா விஷயமும் மலையுள்ள இருக்குது. நம்ம பார்க்குற கண்ணோட்டம் தான் முக்கியம். இது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நந்தியம்பெருமான் வந்து முகம் ஒன்றி தோற்றம் தெரியும். மலையை சுற்றி வரும்போது nandi முக தரிசனம்னு ஒரு இடம் இருக்கும்.
இடம் ஒண்ணு இருக்கு.
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தூரேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நந்தியம்பெருமான் முகம் தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து நீங்கள் எப்படி வந்து சிவபெருமான இந்த மலையை வந்து ஆலயமாக நினச்சி லிங்கத்தை சுற்றி சோமசூத்திர பிரதர்ஷனம் பண்ணால் எப்படி பலன் உண்டோ அதை விட மிகப்பெரிய பலன் இங்கே சோமசூத்திர பிரதர்ஷனம் மலையை பண்ண முடியாது.
ஆ.
ஏன்னா இங்கே கோமுகம் கிடையாது, எதுவும் கிடையாது.
கோமுகமல்ல சண்டிகேஸ்வரர்.
இது வந்து அதாவது பர்வதாகாரமாக இதுவாக இருக்குது. சுவாமி வந்து மலை உருவமாகவும் அருவுருவ திருமேனியாகவும் இருக்கார். லிங்கத்தில் எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான். ஆனால் அது வந்து கோமுகம் இல்லாத அருவுருவ திருமேனியாக மலையாக இருக்கார், அச்சலமாக இருக்கார். ஸோ இந்த சுவாமியை வந்து நீங்கள் வந்து சோமசூத்திர பிரதட்சணம் பண்ணணுன்றது இதுக்கு வந்து முறை சொல்லலை. இதில் வந்து என்னன்னா பிரதட்சணம் பண்ண தான் சொல்லியிருக்காங்க. அதனால் பிரதோஷ காலத்தில் வந்து இங்கே பிரதட்சணம் பண்ணாலே உங்களுக்கு பலவித நன்மைகளும் கிடைக்கும். எல்லாமே மலையில் இருக்குது. நீங்கள் அங்கே கோவிலில் உங்களால் சுத்த முடியல, பிரதட்சணம் பண்ண முடியலன்னா இந்த 4:30 to 6 நேரத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய ஆன்ம பலத்துக்காகவும் இருக்கட்டும், உங்களுக்கு தேவையான விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை பிறவையே இல்லாத தன்மையாக உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் பிரதோஷ காலத்து 4:30லேருந்து 6க்குள்ளே நீங்கள் வந்து கிரி பிரதட்சணம் பண்ணால் ரொம்ப ரொம்ப விசேஷம் நமக்கு வந்து. ஏன்னா இந்த ஊரில் நீங்கள் வந்து பிரதோஷ காலத்தில் வர வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நந்திக்கு அபிஷேகம் ஆகிட்டு இருக்கும். மலை சுற்றி வர வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நந்தியம்பெருமானுக்கும் அபிஷேகம் ஆகும். இன்னும் சொல்லப்போனால் பிரதோஷ காலத்தில் நீங்கள் ஒவ்வொரு தோற்றத்திலேயே வந்து சிவபெருமான் நர்த்தனம் ஆடுறதாகவும், சிவபெருமான் ஜோதி உருவமாக இருக்கிறதாகவும், சிவபெருமான் வந்து எந்தெந்த ஒரு முகமாகவும், 2 முகமாகவும், 4 முகமாகவும், 5 முகமாகவும், இப்படி பஞ்சமுக தரிசனங்கள், அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் இப்படின்ட்டு நம்ம சிவபெருமானுடைய அம்சங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து எப்படி எப்படி தோற்றமாக அவர் கொடுப்பாரோ அது எல்லாமே நம்ம பிரதோஷ காலத்தில் மனங்குளிர இறைவனை அருணாச்சலேஸ்வரனை வழிபடலாம் அப்படின்றது ரொம்ப விசேஷம். கிரி பிரதட்சணன்றது வந்து பிரதோஷ காலத்துல விசேஷம்.
ம்.
மற்ற நாளில் பண்ணுறதும் டெய்லி பண்ணுறதும் விசேஷம். அதை விட சிறப்பு பிரதோஷ காலத்தில் பண்ணால் இன்னும் ரொம்ப விசேஷம். ஏன்னா சிவனே தானே மலை, அதனால் ரொம்ப விசேஷம்.
சிவனே. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு நீங்க வந்து இந்த பிரதோஷ வழிபாடு குறித்து ஏதாவது தனித்துவமா ஒரு சிறப்பா சொல்லணும்னா ஏதாவது தகவல் இருந்தாலும் சொல்லலாம்.
என்னை பொறுத்தவரையும் இந்த எல்லாருக்கும் வணக்கம் மறுபடியும் சொல்லிக்கிறேன். இந்த சோமசூத்திர பிரதட்சணம் அப்படின்றது வந்து ஒரு காலத்தில் வந்து எல்லாமே வந்து ஆலயத்தில் பண்ணின்னு இருந்தாங்க. இன்றைய சூழ்நிலையில் வந்து கூட்டங்களும் போக்குவரத்தும் அதிகமாக இருக்கிறதுனால அது நம்மளால் பண்ண முடியல அப்படின்றது வந்து எல்லாருக்குமே வந்து இருக்கிற ஒரு இயல்பான ஒரு மனோநிலைகள் தான். கிரி பிரதட்சணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம் பிரதோஷ காலத்தில். ஏன்னா நமக்கு வந்து சிவனே வந்து இங்கே வந்து மலை உருவமாக இருக்கிறதுனால இவரை பிரதட்சணம் பண்ணால் நமக்கு வந்து எல்லாவித சாத்தியங்களும் சாதனைகளும் நமக்கு கைகூடும். பிரதோஷ காலம்ன்றது தோஷத்தை போக்கக்கூடிய காலம். நம்ம குறை என்னன்றது ஆண்டவனுக்கு டெஃபினெட்லி தெரியும், நிச்சயமாக தெரியும். அப்படிப்பட்ட இறைவனை நம்ம குறைகள்லாம் சொல்லிக்கிட்டு கூட நம்ம வந்து பிரதட்சணம் பண்ணலாம். அவர் நாம arunachala சிவன் சொல்லிட்டு அவருடைய நாமத்தை உச்சரிச்சுட்டு பேரை வச்சுட்டு கூட நம்ம பிரதட்சணம் பண்ணலாம். பிரதோஷ காலன்றது வந்து ஒரு உச்சிதமான காலம். அந்த காலத்தில் நம்ம வந்து நேமமாக இருந்து அவர் வழங்க வேண்டியபடி வழங்கி பிரதட்சணம் பண்ணால் எல்லாவித வளமும் நலமும் நிச்சயமாக வாழ்க்கையில் நம்ம பெறலாம். இறைவன் வந்து நமக்கு அருள் புரியறதுக்கு காத்துட்டு இருக்காரு. அந்த அருளை பெறக்கூடிய தகுதியும் அந்த அருளை பெறக்கூடிய ஞானத்தையும் இறைவன் நமக்கு தரணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பிரதோஷ காலத்தை, வருகின்ற பிரதோஷ காலத்தில் எல்லாரும் வந்து பிரதோஷத்தில் இறைவன் வழிபடுறது, இதை மாதிரி கிரி பிரதட்சணம் பண்ணுறது, என்னென்ன நம்மளால் சிவ சிந்தனையோடு என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் நம்ம பிரதோஷ காலத்தில் நம்ம பண்ணி இறைவன் நமக்கு இந்த அரியத ஒரு மானிட பிறவியை வந்து பயனுள்ளதாக நம்ம ஆக்கிக்கணும். ஏன்னா ஔவையார் சொன்ன மாதிரி அரிதரிது மானிடாய் பிறத்தல் அரிது, மனிதனாக பிறக்கிறதே ரொம்ப அபூர்வமானது. அப்படிப்பட்ட மனித பிறவியில் நமக்கு அரியதொரு வாய்ப்பை வந்து நாம் தவற விடுறதுன்றது வந்து மிக மிக நாம் செய்கிற ஒரு பெரிய தவறு. பிரதோஷ காலன்றது வந்து ரொம்ப ரொம்ப உச்சிதமான காலம். நீங்கள் வந்து அவசியம் வந்து பிரதோஷ காலத்தில் எங்கே இருந்தாலும் arunachalam த்தை நினைக்கிறதா இருக்கட்டும், இல்லை arunachalam த்திலேயே இருந்தீங்கன்னா கூட நீங்கள் அண்ணாமலையாரை பிரதட்சணம் பண்ணலாம், வழிபடலாம், சிந்தனை பண்ணலாம். எங்கே இருந்தாலும் கோபுர தரிசனம் பண்ணிட்டு கூட இறைவனை சிந்தனையோட பிரதோஷ காலத்தில் வழிபட்டால் நம்ம குறைகள் அனைத்தும் நிறைவாகும், தோஷங்கள் விலகும். தோஷங்கள் விலகினோடனே நமக்கு வந்து பிறருடைய பிரதோஷம் என்று சொல்லப்படுகின்ற பிறவாத்தன்மை கொடுக்கக்கூடிய பிரதோஷத்தை நம்ம வழிபட்டு, அதுலேயும் சனி மகா பிரதோஷம் மாதிரி ஒரு நிலையில் நம்ம வந்து பிரதட்சணம் பண்ணும் போதாக இருக்கட்டும், சுவாமி வழிபடுறதா இருக்கட்டும், இந்த சமயத்தெல்லாம் நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து இந்த பிறவின்ற ஒரு துன்பம் இல்லாமையே கூட இறைவன் ஆக்குவார். அப்படிப்பட்ட பிரதோஷ நாளில் நாம் அனைவரும் இறைவனை வழிபட்டு எல்லாவித வளமும் நலமும் இறைவன் அருளால் பெற வேண்டும் என்று அன்போடு எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன்.